சஞ்சய், பூமாரி, நான் தான் கரெக்டா சொன்னல நம்ம போறதுக்குள்ள சஞ்சய் வீட்ல இருப்பான்னு. பாரு, நான் சொன்ன மாதிரி இங்கே தான் இருக்கான்.
ஆஹா, ஓகே ஓகே.
என்ன ரோஸ், நீ என்ன கரெக்டா சொன்ன?
அது வந்து ஆபீஸ்.
இல்ல ஒன்றும் இல்ல, நீ காலையிலே வரேன்னு சொன்ன, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரலையா? அதுதான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள வீட்டுக்கு வந்துருவான்னு சொன்னா நீயும் கரெக்டா வந்துட்ட.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? நீங்க ஃபங்க்ஷன்ல எல்லாம் இருக்கணும், வெளிய எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆபீஸ்.
ஆபீஸா?
இல்ல சஞ்சய், உன் ஆபீஸ் பக்கத்துல ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் இருக்குல்ல, அங்கதான் போயிட்டு வந்தோம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே பூமாரி.
சரி, காலையிலே வரேன்னு சொன்னவன் 7 மணிக்கு வர, எங்க இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, ஏன் ஒரு கால் கூட பண்ணல?
அது அது வந்து பூமாரி, அது
சொல்லு சஞ்சய். காலையில நான் உனக்கு கால் பண்ணும்போது இதோ ஒரு 5 மினிட்ஸ்ல ஜுவல்லரி ஷாப்க்கு வந்துடுறேன் பூமாரி, அங்கேயே வெயிட் பண்ணுன்னு தானே சொன்னேன். உனக்காக நான் அங்க 2 மணி நேரம் வெயிலே காத்துட்டு இருந்தேன். ஆனா நீ வரவே இல்லை. கால் பேக்கும் பண்ணல, நான் கால் பண்ணாலும் அட்டனும் பண்ணல. என்ன பண்ணிட்டு இருந்த காலையில இருந்து?
ஆக்சுவலி அது பூமாரி, அது
ஏய், நான் தான் சொன்னல அவன் இன்னும் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி வச்சிருக்கான், அதனால தான் அவன் சொல்ல தயங்குறான்.
ரோஸ், நீ கொஞ்சம் அமைதியா இரு ப்ளீஸ். சொல்லு சஞ்சய், உன்னையே தானே கேக்குறேன்.
அது நான் அப்புறமேட்டு சொல்றேன் பூமாரி, வா உள்ள போலாம். நிறைய கெஸ்ட்லாம் வேற வந்திருக்காங்க. என் அண்ணன் வேற என் மேல செம கோவத்துல இருப்பான், முதல்ல அவனை போய் கன்வின்ஸ் பண்ணணும். வா நம்ம எல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம் வா. வெளியே வேற கொசு வேற பயங்கரமா புடுங்குது. உனக்கு கொசு கடிச்சு ஆகாதுல, முதல்ல உள்ள வா பேசிக்கலாம்.
ஏய் சஞ்சய் நில்லு. இவன் என்னமோ மறைக்கிறான். இவன் இப்படிலாம் இருக்கிற ஆளே கிடையாது. இவன் என்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறான்.
ஏய் ஆமாண்டி, மறைக்க தான் செய்யறான். ஏதோ பெருசா சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கான், அதை தான் மறைக்கிறான்.
எனக்கு என்னமோ அப்படி தோணல, என்னமோ இருக்கு. இவன் ஏதோ என்கிட்ட சொல்லாம மறைக்கிறான். நான் அது என்னன்னு இவன்கிட்ட இப்ப கேட்டே ஆவேன்.
கொஞ்சம் அமைதியா இருப்போம் மாரி, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டுக்கலாம்.
என்னமோ போ, சரி வா உள்ள போலாம்.
ம், வா போலாம்.
அண்ணா என்னண்ணா வெளியே நிக்கிற? பாப்பாவோட ஃபங்க்ஷன், நீ உள்ளல இருக்கணும். உள்ளதான் இருந்திருக்கணும். காலையில ஆபீஸ் போறேன்னு ஒரு பெருச்சாளி போச்சு. கடைசியில எங்க ஊர் மேய்ஞ்சிட்டு இவ்வளவு லேட்டா வருதுன்னு தெரியல. அந்த பெருச்சாளிய தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்காக தான் இங்க நின்னுட்டு இருக்கேன். சாரிடா. செருப்பால அடிப்பேன்டா நாயே. உன்னை என்னடா சொன்னேன்? காலையில போயிட்டு 1 ஹவர்ல வந்துருந்தானே சொன்னேன். ஆ வந்துடுறேன், நான் வந்துடுறேன்னு மண்டையாடி தானே போனேன். இப்ப என்னடா, எப்பயுமே ஆபீஸ் விட்டு 6 மணிக்கெல்லாம் வந்துருவேன், இன்னைக்கு 7:30க்கு வர வீட்டுக்கு.
ஏய் ஏய் கோவப்படாதுடா, திடீர்னு கிளைண்ட் மீட்டிங்ல மாட்டிக்கிட்டேன்டா. ஏன் உன் வாய் என்ன ஊமையா? கிளைண்ட் மீட்டிங்ல மாட்டிக்கிட்டேன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா என்ன குறைஞ்சு போயிருவியா? நீ காணோன்னு காலையில இருந்து நானும் பூ மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருந்தோம். ஃபோன் அடிச்சா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அடிச்சா எடுக்க மாட்டேங்கிற, கட் பண்ணி விடுற, என்னதான் நினைச்சிட்டு இருக்கோம் உன் மனசுல? ஏய் ஆண்டா, சொல்ல மறந்துட்டேன்டா, நான் லஞ்ச் பீரியட்லேயே வந்துட்டேன். ஒரு 12:30க்கெல்லாம் ஆஃபீஸ்ல இருந்து வெளியே வந்துட்டேன். வந்து ஒரு ஹோட்டல்ல சரி சாப்பிட்டுட்டு போகலாம், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறனால வீட்டில் எதுவும் சமைச்சிருக்க மாட்டாங்கன்னு ஒரு ஹோட்டலுக்கு போனேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா ஃபோனு காணோம். என்ன கதை விடுற? ஆமாண்டா, எங்கேயோ ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு. அதுதான் இவ்வளோ நேரமா தேடிட்டு இருந்தேன், ஃபோன் கிடைக்கவே இல்லை. கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது, என்ன பண்றதுன்னு தெரியல. அதுதான் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே தெரியலையே. ஏய் என்னடா நம்ப மாட்டேங்கிற? ஃபோன் இருந்தா நான் ஏன்டா உன் ஃபோனை அட்டென்ட் பண்ணாம இருந்திருக்க போறேன்? உண்மையிலேயே என் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுடா. அப்படியா? எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த? வா போய் கேட்போம். நம்ம ஃபோன் இப்போ முக்கியமா இல்ல பாப்பா ஃபங்க்ஷன் முக்கியமா? முதல்ல பாப்பா ஃபங்க்ஷனை பார்க்கலாம் வா. பாப்பா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியே ஆகணுன்றதுக்காக தான் ஃபோனு போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். முதல்ல ஃபங்க்ஷன் வேலையை பார்ப்போம் வா. காலையில இருந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, அதனால இப்ப நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். என்னென்ன பண்ணணும்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். என்னென்னமோ கதை விடுற, சரியில்லை நீ இன்னைக்கு. ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, சரி வா போலாம். சரி நீ போ, கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, நான் அவங்களை welcome பண்றேன். அப்படியா? அப்போ உன் கூட சேர்ந்து நானும் welcome பண்றேன். முதல்ல நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆகு, அப்புறமேட்டு பாத்துக்கலாம் போ. சரிடா. என்ன உன் பேச்செல்லாம் ஒரு மாதிரி வினோதமா இருக்கு. சஞ்சய் என்னமோ பொய் சொல்றான், என்ன பொய் சொல்றான்னு தெரியலையே. இவ்வளோ நேரம் எங்க இருந்திருப்பான்? ஃபோனை காணோன்னா ஃபர்ஸ்ட் அதை தான் என்கிட்ட சொல்லியிருப்பான். ஃபோனை ஏன்டா அட்டன் பண்ணலன்றதுக்கு அப்புறம் தான் ஃபோனை காணோன்றான், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்றான். ஒண்ணுமே புரியலையே.
தம்பி.
அடடே வாங்கக்கா வாங்க, என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க?
பசங்களை சமாளிச்சுட்டு வர முடியலப்பா. என்னப்பா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லக்கா இன்னும் ஆரம்பிக்கலக்கா.
அப்படியா, நல்ல வேலையா போயிடுச்சு. எங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவீங்களோன்னு பயத்திலே வந்தேன். நல்ல வேலை ஆரம்பிக்கலல்ல.
இல்லக்கா கெஸ்ட் எல்லாம் இப்பதான் வந்துகிட்டு இருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தாக்கா ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா.
சரி எங்க குட்டி வாண்டுங்க ரெண்டே காணோம், வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களா?
அடா ஆமாப்பா, அதுங்க வந்தா இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு ஏன் உசுரை வாங்கிட்டு இருக்குங்க. அதனாலதான் வீட்லயே கடங்கடா அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. சரி உள்ள போங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. அம்மா உன்னை உள்ளே இருக்காங்களா?
ஆமாக்கா, உள்ளதான் இருக்காங்க, போய் பாருங்க.
சரி, அப்ப நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிங்கக்கா. லக்ஷணா வேற கொண்டே ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்துட்டேன். அவ அங்க சேஃப்டியா இருப்பாளா என்னன்னு வேற தெரியல. மனசு வேற பதட்டமா இருக்கு. கால் பண்ணி பேசலான்னா போனை வேற ஆஃபீஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன். வர வர எனக்குன்னு பொறுப்புன்றது கொஞ்சம் கூட இல்லாம போயிடுச்சு. இப்படி இம்பார்ட்டன்னா போனை போய் ஆஃபீஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன்னு தெரியல. பேசாம போய் எடுத்துட்டு வந்துட்டா? வேணாம், ஆல்ரெடி அசோக் வேற என் மேல செம கோவத்துல இருக்கான். அது மட்டும் இல்லாம இப்ப நான் ஆஃபீஸ் போறேன்னு சொன்னா பூமாரி விட மாட்டா. சரி ஓகே, நாளைக்கே பாத்துக்கலாம். ஆனா இப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது லக்ஷனா அங்க நல்லா இருக்காளா இல்லையான்னு சொல்லி? இல்ல, நல்லாதான் இருப்பா, நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. காலையில போய் சீக்கிரமா பார்க்கலாம்.
சஞ்சய்,
வா பூமாரி, வா வா.
என்ன என்னமோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்க, எதுவும் பிரச்சனையா உனக்கு?
சேச்சே, எனக்கு பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை பூமாரி. இந்த ட்ரெஸ் அண்ணன் கொடுத்து போட்டுக்க சொன்னா அதான் போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். வேற எதுவும் இல்லையே.
அப்படியா? ஆனா உன்னை பார்த்தா நார்மலா நீ இருக்கிற மாதிரி தெரியலையே.
உனக்கு ஏன் தேவையில்லாமலாம் ஓவர் திங்கிங் வருது? நான் நார்மலா தான் இருக்கேன் பூமாரி. இப்போ எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் சம்மந்தம் இல்லாம பேசல சஞ்சய். நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை பூமாரி, ஆஃபீஸில் கொஞ்சம் டென்ஷன் அவ்வளோதான். நான் நார்மலாக தான் இருக்கேன்.
சரி ஓகே, நீ நார்மலா தான் இருக்க. ஆனா எனக்கு உன்கிட்ட இருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுமே.
ஐயோ, என்ன கேட்க போறான்னு தெரியலையே. ஆ கேளு.
காலையில நான் உனக்கு கால் பண்ணேன், அதுக்கப்புறம் கால் அட்டன் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் திரும்பி திரும்பி கால் பண்ணிட்டே இருந்தேன், நீ அட்டனே பண்ணலையே. கொஞ்ச நேரம் கழிச்சு உன் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன் ஒரு கால் பண்ணி நான் வரதுக்கு லேட் ஆகும்னு உன்னால சொல்ல முடியாதா?
அது அது வந்து பூமாரி, நான் உன்கிட்ட கால் பேசிட்டே இருந்தேன்னா அப்படியே பேசிட்டே இருக்கும்போது ஃபோனை டபார்னு கீழே போட்டுட்டேன். போட்டுட்டு டிஸ்பிளேலாம் உடஞ்சிருச்சு, கால் எதுவுமே போகலை. உன் கால் வந்துச்சு, நான் பார்த்தேன். ஆனால் என்னால் டிஸ்பிளே வந்து உடஞ்சனால அட்டன் பண்ண முடியல பூமாரி.
ஓ, அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு சுவிட்ச் ஆஃப்னு வந்தது?
அதுதான் பூமாரி, ஆஃபீஸில் கொஞ்சம் கிளைண்ட் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகும்போது கொண்டே ரிப்பேர் ஷாப்பில் கொடுத்துட்டு வந்தேன்.
ஓ, எந்த ஷாப்ல கொடுத்த?
எங்கள் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு ஷாப்பில் பூமாரி.
ஓ ஓகே ஓகே. போனை கொடுத்த பில் எதுவும் வச்சிருக்கியா?
நீ என்ன பைத்தியமா பூமாரி? ஃபோனை வாங்கும் போது தானே பில்லெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் அந்தந்த சின்ன மாதிரியான கடையில எல்லாம் பில் கொடுப்பாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஆமால, சின்ன கடையிலலாம் பில் கொடுக்க மாட்டாங்க. ஓகே சஞ்சய், ஓகே, எனக்கு புரியுது.
இப்போ எதுக்கு நீ நொய் நொயின்னு இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? நான் என்னமோ பொய் சொல்ற மாதிரி. உன்கிட்ட ஒன்று ஒன்றையும் நான் ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்கணுமா பூமாரி?
இல்ல சஞ்சய், ப்ரூஃப்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சஞ்சய், பூமாரி.
சொல்லுங்கம்மா.
என்னப்பா ரெண்டு பேரும் இன்னும் ரூம்லயே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது.
ஆ வாங்கம்மா போலாம்.
சரி நான் போறேன், நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்க.
ஆ சரிங்கம்மா.
சஞ்சய்.
சொல்லு பூமாரி.
உண்மையிலேயே உன் ஃபோன் உடஞ்சுதான் போயிடுச்சா?
திரும்பி திரும்பி உன்கிட்ட ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க முடியாது பூமாரி. அங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் போறேன். நீ வரத அந்த வாயில நீ இங்கேயே இரு. ஏற்கனவே ஆஃபீஸ்லேயே அவ்வளோ தலைவலி, வீட்டுக்கு வந்தா நீ நொய் நொயின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்க. எத்தனை பேருக்கு தான் நான் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? நான் போறேன் வாணி.